Ennore முகத்துவாரம் பகுதியில் ஆயில் படிந்துள்ள இடங்கள்ல மக்கள் நீதி மய்ய தலைவர் Kamal Haasan அவர்கள் சமூக ஆர்வலர்கள் மற்றும் மீனவ சங்க நிர்வாகிகளோட படகுல சென்று ஆய்வு செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர் பல விஷயங்களை ரொம்பவே கோபமாகவும் பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத நாம இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். அதாவது நேற்றைய Bigg Boss எபிசோட்ல கூட Ulaganayagan Kamal Haasan அவர்கள் Ennore விவகாரத்துல மக்கள் எந்த அளவுக்கு அவங்களுடைய செவி சாய்க்கணும் அப்படின்ற மாதிரியும் மக்களுக்கு இந்த ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பா வரணும் அப்படின்ற மாதிரியும் பல விஷயங்களை Ennore விவகாரம் குறித்து பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம Ennore முகத்துவாரம் பகுதியில ஆயில் படிந்துள்ள இடங்களை இன்னைக்கு மக்கள் நீதி மய்ய தலைவர் Kamal Haasan அவர்கள் படகுல சென்று ஆய்வு செய்திருக்காரு. ஆய்வு செய்த பிறகு மக்களுடைய கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்ட அவர் அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய தண்ணீர்ல ஆயில் கழிவுகள் வந்து கலக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய மீன்களுக்கு பெருமளவு பாதிப்பு ஏற்படுவதாகவும் மீன்கள் நிறைய இறந்திருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் மீனவர்களுக்கும் பெரிய அளவுல பிரச்சனை இருப்பதாகவும் கண்டறிந்த அவர் பிறகு செய்தியாளர்களையும் சந்தித்து பேசினாரு. அப்போ பேசும்பொழுது அவர் சொன்னது என்னன்னா, அதாவது மீனவர்கள் கிட்ட பக்கெட்டுகளை கொடுத்து அள்ள வைக்கிறாங்க, இது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம் அப்படின்னும், சந்திராயன் அனுப்ப தெரிஞ்ச உங்களுக்கு மக்களுக்கு என் மக்கள் இதுவரைக்கும் கழிவுகளை அள்ளிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு ஒரு இயந்திரம் உங்களால கொண்டு வர முடியல, இது ரொம்ப ரொம்ப கண்டிக்கத்தக்க விஷயம் அப்படின்ற மாதிரியும் பல விஷயங்களை பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய ஆயில்ல அகற்ற முடியல, கேவலமா இருக்கு அப்படின்ற மாதிரியும், அது மட்டும் இல்லாம இந்த ஆயில் கழிவுகளை எடுக்கிறதுக்கு நிறைய மிஷின்கள் கொண்டு வரணும், இதுல பாதி செலவுகளை அந்த நிர்வாகமே ஏத்துக்கணும் அப்படின்ற மாதிரியும் பல கோரிக்கைகளையும் அரசாங்கம் கிட்ட வச்சிருக்காரு. இப்படி கோபமா பேசின அவர் அந்த இடத்தை விட்டு அதுக்கப்புறம் கிளம்பி இருக்காரு. இந்த ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு குறித்து பல மக்களும் இப்போ கருத்துக்களும் சொல்லிட்டு வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.